இதுல என்ன விஷயம்டா, இப்ப குனூத்து சுபஹுடைய தொழுகையில ரெண்டாவது ரக்காத்துல ருக்குக்கு பின்னால ஓதுறது குனூத், அது பிதா அப்படின்னு நாங்க சொல்றோம். எங்களோட சொந்த கருத்துல குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில சொல்லக்கூடிய கருத்து. அதே மாதிரி ஃபர்தான தொழுகை முடிஞ்சு கூட்டு துவா ஓதுறாங்க, விளங்கிச்சா? கூட்டு துவா ஓதுறாங்க. இதுவும் மார்க்கத்துல ஆதாரம் இல்லாத ஒரு செய்தி, தெளிவான சஹீஹான எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. இதுவும் பிதா. இத ஒவ்வொருவரும் பார்க்கிற ஒரு கண்ணோட்டம் ஒன்று இருக்குது. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி நான் ஷிர்க்குடைய பாடத்தை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்தினேன். விளங்கப்படுத்தும் பொழுது நான் ஒரு விஷயம் சொன்னேன், என்னன்னா ஹக்கு தஷ்ரீன்னு ஒன்று இருக்கு, மார்க்கமாக ஒன்றை உருவாக்குறது, இது அல்லாஹ்வுக்குரிய அதிகாரம். அது அதுல மாற்று கருத்து இல்லையா இருக்கும். எங்களுக்கு அமலாக ஒன்றை உருவாக்கி தாரது, இபாதத்தாக ஒன்றை உருவாக்கி தாரது அல்லாஹ்வுடைய அதிகாரத்துல உள்ளது. சரியா? அதுல நாங்க இன்னொருத்தருக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்துருவோம்னு சொன்னா, இல்ல இவருக்கும் ஏழும் இவர் சொன்னா சரியா தான் இருக்கும்னு சொன்னா, நம்ம என்ன செஞ்சிட்டோம்? அல்லாஹ்வுக்குரிய தனி அதிகாரத்துல ஒருத்தரை கூட்டாக்கிட்டோம். அப்ப அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன? ஷிர்கு. சரியா? அப்ப இது ஒரு பகுதியில விளங்கிக்கோங்க. இப்ப கூட்டு துவா குனூத்து உருவாக்கப்பட்டிருக்குது. தெளிவாக நாங்க ஆதாரங்களை எடுத்து காட்டுறோம். காட்டினத்துக்கு பிறகும் மதுஹபுடைய அந்த புடிவாதம் உள்ளவங்க, இல்ல ஷாஃபி மதுஹப் படித்தான் நாங்க செய்வோம், இமாம் ஷாஃபி சொன்னதுல எந்த பிழையுமே இல்ல, அவரும் ஒரு ஆய்வாளர், அவரும் சில ஹதீஸை வச்சுதான் சொல்லியிருக்கிறாரு என்ற இப்படியான ஒரு மோட்டத்தன போக்கொண்டிருக்கிறேன். இந்த போக்குல போகக்கூடியவர்கள் இமாம் ஷாஃபி உருவாக்கின இந்த சட்டத்தை அவங்க அங்கீகரிச்சு கொண்டிருக்கிறாங்க. அப்ப ஏதோ ஒரு வகையில இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹிய சட்டம் உருவாக்குற அதிகாரத்து அல்லாஹ்க்கு மட்டும் உண்டான அந்த அதிகாரத்துல பங்கு கொடுத்திருக்கிறாங்க, ஏதோ ஒரு ரகசியமா. அப்போ ஒரு வகையான பித்ஆ என்கிறது ஒரு பகுதி, புதுசாக உருவாக்கினது என்கிற ஒரு பகுதி, அது எதன் அடிப்படையில் எழுப்பப்படுதுன்னு பார்த்தா ரகசியமான ஒரு ஷிர்க் ஒன்று அதுக்கு பின்னுக்கு மறைஞ்சிருக்கு, அதுக்கு பின்னுக்கு மறைஞ்சிருக்கு. விளங்கிச்சா இப்ப உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்றது விளங்குதா? வெறுமனே இது பித்ஆ என்ற கண்ணோட்டத்தோட பார்க்காம இதுக்கு பின்னால இது எங்கால உருவாகி வருதுன்னு பார்த்தா, இந்த வேலையை செய்யறவங்க இருக்கிறாங்களே அவங்களுடைய சிந்தனை உள் கண்ணோட்டம் ஒன்று ஷிர்கை ஒத்ததாக இருக்குது, இணை கற்பித்தலை ஒத்ததாக இருக்குது. இந்த அடிப்படையில பார்த்தோம்னு சொன்னா எங்களுக்கு என்ன செய்ய இயலாதுண்டா, கூட்டு துவா ஓதுறவங்க குனூத்து ஓதுறவங்களோட பின்னுக்கு தொலை இயலாது.
விளங்கிச்சா? கூட்டுதுவா ஓதுறவங்க குனூத் ஓதுறவங்களோட பின்னுக்கு தொலை இயலாது. இது விளங்கிச்சா? இவ்வளவு நேரம் சொன்னது விளங்கிச்சா? விளங்கிச்சா இப்ப உங்களுக்கு? சரி, இதுக்கு அடுத்த இன்னொரு கட்டத்துக்கு வருவோம். சலஃபுகள் இருக்கிறாங்களே, சலஃப் அறிஞர்கள். இந்த சலஃப் அறிஞர்களுடைய கருத்தை பொறுத்த மட்டும் சலஃப் அறிஞர்கள்னா நல்ல கொள்கையில தூய கொள்கையில் இருக்கக்கூடிய அறிஞர்கள், அவர்களுடைய கருத்தை பொறுத்த மட்டும் என்னன்னு சொன்னா, ஒரு ஊர்ல குர்ஆன் சுன்னாவை சரியா நிலைநாட்டக்கூடிய ஒரு மஸ்ஜித் இருக்குது, அதே நேரத்துல பித்ஆக்கள் செய்யக்கூடிய ஒரு மஸ்ஜிதும் இருக்குது. என்றால் குர்ஆன் சுன்னாவுடைய மஸ்ஜிதுல தான் போய் தொழணும், அந்த பித்ஆ நடக்கக்கூடிய மஸ்ஜிதுல போய் தொழ இயலாது. ஒரு ஊர்ல பித்ஆ நடக்கிற ஒரே ஒரு மஸ்ஜித் தான் இருக்கு, அங்கதான் ஜமாத்தாக தொழுகை நடைபெறுது. குர்ஆன் சுன்னா அடிப்படையில தொழுறதுக்கு பள்ளியே இல்லை. குர்ஆன் சுன்னா அடிப்படையில தொழுறதுக்கு பள்ளியே இல்லை. அந்த இடத்துல இவருக்கு ஜமாத்ங்கிற அந்த ஃபர்ல ஐன், ஜமாத்தா தொழுறது என்னது? ஒவ்வொருத்தருக்கும் ஃபர்ல ஐன். அந்த ஃபர்ல ஐன் அவர் நிறைவேற்றது கட்டாய கடமை. அந்த அடிப்படையில அந்த கடமையை நிறைவேற்றத்துக்காக வேண்டி அவர் பித்அத்துவாதிட பின்னுக்கு போய் நின்று தொழுவாரு. ஆனா அந்த பித்அத்தை செய்யறவருடைய அந்த பித்ஆவை இவர் செய்ய மாட்டாரு. அவர் குழு தொதினா இவர் ஓத மாட்டாரு. விளங்கிச்சா? இப்படியான ஒரு கருத்து என்ன செய்யப்படுதுன்னா சொல்லப்படுது. இப்ப நான் உங்களுக்கு அறிஞர்கள் சொல்லக்கூடிய கருத்து, இதை பின்னால பார்க்கக்கூடிய கண்ணோட்டம், இதுகளெல்லாம் இப்ப நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். சரியா? ஏண்ட பதில நீங்க எதிர்பார்க்கிறீங்களா இருந்தா, இப்ப இதுல ஏண்ட கருத்தை நீங்க எதிர்பார்க்கிறீங்களா நான் சொன்னதுக்கு பிரச்சனை இல்லை. ஏண்ட பதில நீங்க எதிர்பார்க்கிறீங்களா இருந்தா, இலங்கையில இருக்கக்கூடிய கூட்டுதுவா குனூத் ஓதக்கூடிய எந்த இமாம்ட பின்னுக்கையும் தொலையலாது. ஏண்ட பதிலா நீங்க எதிர்பார்க்கிறதா இருந்தா, மத்த அறிஞர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. என்கிட்ட கேள்வி கேட்ட சொல்லிட்டு நான் சொன்னேன், ஏண்ட ஒரு கடமை ஒன்று இருக்குது, நான் படிச்ச இல்ம சொல்றது. ஏன் ஓத இயலாதுண்டா? ஒரு கண்ணோட்டம் நான் பாக்குறது என்னண்டா, இந்த கூட்டுதுவா குனூத்தை பொறுத்த மட்டும் எனக்கு தெரியும், இந்த தப்லீக் மதரசால தரீகா மதரசால ஓதுறவங்க தான் செய்யறாங்க. அவங்க என்ன சிந்தனையோட செய்யறாங்கண்டா, இமாம் ஷாஃபிக்கு தஷ்ரீயில பங்கு கொடுக்கிற அளவுக்கு, மார்க்கம் உருவாக்குறதுல பங்கு கொடுக்கிற அளவுக்கான ஒரு சிந்தனையில இருந்து கொண்டு இந்த கூட்டுதுவாவை குனூத்தை செய்யறாங்க. அப்ப மறைமுகமான ஒரு ஷிர்க்குல இருந்து கொண்டு செய்யறாங்க. ஒன்று. ரெண்டாவது, எவனெல்லாம் இந்த கூட்டுதுவா குனூத் ஓதுறானோ அவன் அவ்வளவு பேரும் அஷரியா அகீதா. எந்த மௌலவியில இந்த கூட்டுதுவா குனூத் ஓதுறானோ அவ்வளவு பேரும் அஷரியா அகீதா.
அஷ்அரி அகீதான்னு சொன்னா முழுக்க முழுக்க தௌஹீத்ல உருண்டு பிறண்டு வார அகீதா. அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்கிறது. விளக்கம் என்ன? கையின்னு சொன்னா அது கை இல்ல, அது சக்தி. கண்ணின்னு அல்லாஹ்க்கு வந்தா அது கண் இல்ல, பார்வை, கண்காணிப்பு. இப்படி இதுக்கு அரபுல சொல்லுவாங்க தஹ்ரீஃப் அல்லது இல்ஹாதுன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ்வுடைய பண்புகளுக்கான அர்த்தத்தை சிதைத்தல். இத முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கிதாப் அல் முஃபீத் ஷரஹு கிதாபி தௌஹீத் என்கிற கிதாபில அல் இன்கார், நிராகரித்தல் என்ற தலைப்பின் கீழே கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய பண்பை நிராகரிக்கிறது. அல்லாஹ் முதல் வானத்துக்கு நடுநிசிரத்துல வாரான்னா அல்லாஹ் வாரான் இல்ல, என்ன வருது? அல்லாஹ்வோட ஓர்டர் வருது, ரஹ்மத் வருதுன்னு சொல்றது. அப்ப இதெல்லாம் அல்லாஹ்வுடைய பண்பை நிராகரிக்கிறது ஒரு வகையான குஃப்ர், அப்படியா இல்லையா? அது குஃப்ர்ல ஒரு வகை. எனவே இந்த கூட்டுதுவா குனூத் ஓதக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய மஸ்ஜிதுடைய இமாம்கள் எல்லாம் இந்த அஷ்அரிய அகீதாவுல, இந்த மாத்துரிதிய இந்த அகீதாவுல வளர்க்கப்பட்டவர்கள். அந்த அடிப்படையில பார்த்தாலும் முஃதஸிலாவுடைய சிந்தனையில் இருக்கிறவங்களோட கொள்கை, அப்படியான கொள்கைவாதிகளுக்கு பின்னுக்கு நின்று தொலையலுமா? தொலையலாது. இந்த ரெண்டு கண்ணோட்டத்துல தான் நான் பார்த்து என்ன சொல்றேன்டா, ஏண்ட ஏண்ட முடிவு இந்த கூட்டுதுவா குனூத் ஓதுற இமாம்கள்ட்ட பின்னுக்கு தொலையலாம். இப்ப விளங்கிச்சா அவங்களுக்கு? நான் நாலு கட்டமா அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்கிறேன், விளங்கி இருக்குன்னு நினைக்கிறேன். விளங்காட்டி வீடியோ போட்டு கேளுங்க, சரியா? நான் யாரையும் குத்தம் சொல்ல, இல்லாட்டி அவன்லாம் காபீர், நாங்க மட்டும்தான் முஸ்லீம், அவன்லாம் நரகம் போவான், நான் சொர்க்கம் போவேன்னு அப்படி நான் சொல்ல இல்ல. கேட்ட கேள்விக்கு பதிலா சொன்னேன், அவ்வளவுதான். யாருக்கு மனசு வந்துச்சா இல்லையே? மனசு வந்தாலும் பரவாயில்லை, ஏன்னா கடமையை சொல்றது. ஷிர்குவாதிகள். அதுல இன்னொரு சப்ஜெக்டும் இருக்கு. இந்த மாதிரியான சிந்தனை உள்ள மௌலை மட்டும் அட்வான்ஸா இன்னொரு வேலை ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? தாயத்து கெட்டுறது, தாயத்து கெட்டுறது, தகடு தொங்க போடுறது, ஊட்ட காவல் படுத்துறது, இந்த சலாத்து நாரியா ஊடு ஊடா ஓத போறது, எவண்டியாவது ஒரு வீட்டுல கத்தங்கந்திரி மௌலூது ஓத கூப்பிட்டா ஓத போறது, இப்படி நிறைய இருக்கு. இதெல்லாம் அந்த ஷிருக்கு, இது தெளிவா ஷிருக்கோட சம்பந்தப்பட்டது. அதான் நீங்க விளங்கிக் கொள்ளணும். இந்த கூட்டுதுவா குனூத் ஓதுறவங்களை நீங்க கூட்டுதுவா குனூத் என்ற கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்காதீங்க. அதை தான் நான் உங்களுக்கு சொல்றேன். அவங்களுடைய எல்லா மார்க்க நடவடிக்கைகளையும் நீங்க பாத்தீங்கன்னா, ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே ஹதீஸ்ல, மன் அகத உக்குதத்தன், ஒருத்தர் ஒரு முடிச்ச போட்டு சும்மா நஃபஸ ஃபீஹா அப்படின்னு ஒரு ஊது ஐல ஊதினா ஃபகத் சஹர, அவர் சூனியம் செய்து விட்டார். வமன் சஹர, யார் சூனியம் செய்தாரோ ஃபகத் அஷ்ரக, அவர் ஷிர்கு வைத்து விட்டார். வமன் அஷ்ரக, யார் ஷிர்கு வைத்தாரோ ஃபகத் தஹலன் நார, அவர் நரகம் நுழைந்து விடுவார். நசாயில வார ஹதீஸ். நான் கேட்கிறேன், தண்ணி ஓத பள்ளி அசரத்மார்களுக்கு தண்ணி ஓதிட்டாங்க, புள்ள பயந்துருச்சுன்னு வரும். வீட்டுல புள்ள பயந்துருச்சான், பால் போத்தல் அன்றைக்கு ஒருத்தன் எடுத்துட்டு வரான், அதுல ஓதுறதுக்கு அப்படின்றாரு. நான் கேட்டேன், சும்மா ஒரு ஜென்ரல் நாலேஜா நாங்கெல்லாம் கதைப்போமே, ஜென்ரல் நாலேஜோட, அப்ப உங்களுக்கும் லேசா விளங்குதானே. நான் கேட்டேன், இந்த டீ சூடா இருக்கி, பிளேன் டீ சூடா இருக்கி.